Lanka4 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக மேசராசிக்கான பலன்களை பார்க்கலாம். கோயில் வழிபாட்டால் நன்மை காணுகின்ற நாள். நீங்கள் மேற்கொள்கிற முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வருமானத்தில் இருந்த தடை விலகும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் அறிவாற்றலும் திறமையும் வெளிப்படும் நாள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரிஷபம், அனுசரித்து சென்று லாபம் காண வேண்டிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். நிதிநிலை சீராகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். உறவுகளிடம் மதிப்பு உயரும். மிதுனம், நினைப்பது நிறைவேறும் நாள். மனக்குழப்பம் விலகும். உங்கள் செயல் லாபமாகும். எல்லா நன்மைகளையும் அடைவீர்கள். இதுவரை உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த பிரச்சனை விலகும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். கடகம், சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். உங்கள் முயற்சி லாபமாகும். வரவேண்டிய பணம் வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். வழக்கமான செயல் நடந்தேறும். திடீர் செலவுகள் தோன்றும். வரவு செலவில் கவனம் செலுத்தவும். மனக்குழப்பம் விலகும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. சிம்மம், வியாபாரத்தில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டிய நாள். வரவு அதிகரிக்கும். நினைத்த வேலை நடக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். வேலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி எளிதாக நிறைவேறும். போட்டியாளர்கள் விலகி செல்வர். கன்னி, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். ஒரு சிலர் வேலையின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். உங்கள் அணுகுமுறையால் ஒரு முயற்சி லாபமாகும். துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். நேற்றைய கனவு நனவாகும். துலாம், கோயில் வழிபாட்டால் தெளிவு பெறும் நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் திறமையால் மேற்கொள்ளும் செயல் லாபமாகும். இழுபறியான வேலை நடக்கும். உங்கள் வேலைகளை முடிப்பதற்கு வேகமாக செயல்படுவீர்கள். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். வரவு அதிகரிக்கும். விருட்சிகம், போராடி வெற்றி பெறும் நாள். எதிர்பார்த்த நெருக்கடி தோன்றும். கவனமுடன் செயல்படுவதால் சங்கடம் விலகும். வேலை பார்க்கும் இடத்தில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை வேறு நாளுக்கு தள்ளி வைப்பது நல்லது. மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. தனுஷ், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். விட்டுக் கொடுத்து செயல்படுவீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
நண்பர் ஆதரவால் உங்கள் வேலை நடந்தேறும். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கூட்டுத் தொழில் லாபம் தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மகரம். கோயில் வழிபாட்டால் மனம் தெளிவடையும். உடல்நிலை சீராகும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். கேள்விக்குறியாகவே இருந்த முயற்சி இன்று நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். முயற்சியில் அனுகூலம் உண்டாகும். வழக்கு வெற்றியாகும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். கும்பம். விருப்பம் நிறைவேறும் நாள். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் எதிர்பார்த்த லாபம் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். விழிப்புடன் செயல்படுவது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். உங்களுக்கு பிடிக்காத செயல்களை உடன் இருப்பவர்கள் செய்வார்கள். உங்கள் தேவைகளை அடைய கடுமையாக உழைப்பீர்கள். மீனம். மகிழ்ச்சியான நாள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருப்பம் பூர்த்தியாகும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். செயல் சாதகமாகும். நேற்றைய விருப்பம் இன்று நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.